இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பன்னிரண்டாவதாக வரும் உத்திரம் நட்சத்திரமும் பன்னிரெண்டாவது மாதமான பங்குனியும் சேரும் நன்னாள்தான் panguniuthiram. அசுரன் சூரபத்மன் தேவர்களை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்து வந்தான். அவனை அழிக்க அவதாரம் எடுத்தவர்தான் முருகப்பெருமான். அசுரன் சூரபத்மன் கடலின் நடுவே மிகப்பெரிய சாம்ராஜ்யம் எழுப்பி வாழ்ந்து வந்தான். அவனை அழிக்க முருகப்பெருமான் பெரும் படையோடு சென்றார். வழியில் உள்ள ஒரு மலை அவர்களை தாண்டி செல்ல விடாது வளர்ந்து கொண்டே சென்றது. அந்த மலையானது கிரௌஞ்சன் என்னும் அரக்கன் அகத்திய முனிவரின் சாபத்தினால் இப்படி இருக்கிறான் என்றும் இவ்வழியே செல்வோருக்கு தொல்லை தருவதாகவும் நாரதர் மூலம் அறிந்தார் murugan. மேலும் இந்த மலைக்கு அருகில் மாயாபுரி பட்டினம் என்னும் தேசத்தை சூரபத்மனின் சகோதரன் யானை முகம் கொண்ட தாரகசூரன் ஆட்சி செய்கிறான். அவனையும் நீங்கள்தான் வதம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை ஏற்று முருகப்பெருமான் தாரகசூரனோடு சண்டையிடுகிறார். அப்போது தாரகசூரன் முருகப்பெருமானின் சக்திக்கு பயந்து எலியாக மாறி மலையில் ஒளிந்து கொள்ள எம்பெருமான் murugan வேலாயுதத்தால் அந்த மலையையே தூள் தூளாக ஆக்கிவிடுகிறார். தம்பியை கொன்ற murugan ஐ எதிர்கொள்ள வந்த சூரபத்மன் முருகப்பெருமானோடு சண்டையிட முடியாமல் மரமாய் உருவெடுக்கிறான். சிவனும் சக்தியும் அருளிய வேல் கொண்டு murugan அம்மரத்தை இரண்டாக பிளக்கிறார். சூரபத்மன் அழிந்ததை தேவர்கள் கொண்டாடினார். இந்திரன் தனது மகளான தெய்வானையை murugan உக்கு பங்குனி உத்திர நன்னாளில்தான் திருமணம் செய்து கொடுக்கிறார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திர நன்னாளில்தான் பக்தர்கள் முருக கோவில்களுக்கு அலை அலையாய் சென்று வேண்டி வழிபட்டு சிறப்பிக்கிறார்கள். ஆரோகரா murugan உக்கு ஆரோகரா!